ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பாஞ்சாலி Amman உக்கு ரெண்டாவது நாள் தான் தேர் தூக்குறாங்க. எப்படின்னா இன்றைக்கி ரெண்டு டைம் வரும், மதியானம் ஒரு டைமு, நைட்டு ஒரு டைமு. பாருங்கள், நல்லா எல்லா தேரையும் இன்றைக்கி மட்டும்தான் தீபாராதனை வந்து வாங்குவாங்க. நாளைக்கு வந்து தீபாராதனை வாங்க மாட்டாங்க. தேரை தூக்கிட்டு அப்படியே ஊரை சுற்றி வேகமாக வரணும். அதனால் இன்றைக்கி மட்டும் தீபாராதனை எல்லா இடத்துலையும் வாங்குறாங்க. அதனால் எல்லா தெருவும் சுற்றி வரும்போது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம். அடுத்தது நாளைக்கு உள்ள வீடியோவிலையும் நல்லா வந்து ஊரை சுற்றி எப்படி வராங்கன்னு நல்லா தெளிவாக போடுவோம். இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தேர் நம்ம தெருவிலேருந்து அப்படியே யூட்டர்ன் பண்ணி போயிட்டே இருக்குது. எல்லாத்தையும் வந்து தூக்கு தேர் தான். அதாவது எப்படின்னா பசங்க எல்லாம் தூக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தெருவில் வந்துருச்சு பாருங்கள். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இங்கே கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து தேர் இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்ம சாமி கோயிலுக்கு வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் வந்து இது சுற்றி வர்றதுக்கு கரண்டாக ஒரு 40 நிமிஷமே ஆகுங்க. எந்த வருஷமும் நான் பார்த்துருக்கேன். ஆஹா கிட்ட வந்துருச்சு முடிஞ்சிடும் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் இந்த இடத்துல இருந்து கோயிலுக்கு வர்றதுக்கு 5 நிமிஷம் தான். ஆனால் 40 நிமிஷம் கண்டிப்பாக வந்து ஒரு நகரவே நகராதுங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துல தாங்க சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இது மதியான டைம், நல்ல கோலாகலமாக இன்றைக்கி உள்ளது தான் திருவிழா மாதிரி நல்ல செமையாக இருக்குங்க. இன்றைக்கும் திருவிழா, அதாவது 3 நாள் திருவிழா, இன்றைக்கி ரெண்டாவது நாள் திருவிழா. பார்த்தீங்கன்னா செமையாக பகல்லையும் சரி நைட்லேயும் சரி சாமி வந்து தேர் தூக்கிட்டு வருவாங்க. இப்போ தேர் லைட்டாக பாருங்கள் இங்கே வந்துருச்சு. ஆனால் இது வர்றதுக்கே 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தவுடனே இந்த இடத்துல ஸ்டக் ஆகி அப்படியே சக்தி ஓவரானவுடனே இந்த இடத்துல நல்ல வெயிட்டாக இருக்குங்க தேர். அதனால் வந்து என்னதான் அவங்க வந்து தூக்கிட்டு வரணும்னு நினைச்சாலும் முடிய மாட்டேது. அதனால் இந்த இடத்துல ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போவே குறைஞ்சபட்சம் 25 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த டர்ன் வளையிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். நிறைய தூக்குற மாதிரி இருந்தது, திரும்பவும் வச்சுட்டாங்க, முடியல. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப தூக்கிட்டு அப்படியே யூட்டர்ன் பண்ணுறாங்க. இந்த யூட்டர்ன் பண்ணதுக்கப்புறமும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுங்க. சாமி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கோயிலில் வந்து இறக்குறதுக்கு வந்து அவ்வளோ முடியாது. ஊரே வந்து ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்தோம்னாலும் இந்த இடத்துல வந்து வர்றதுக்கே ஒரு 3/4 மணி நேரங்க. எல்லாருமே பாருங்கள் நல்லா தூக்கிட்டு வந்து அப்படியே பாருங்கள் யூட்டன் பண்ணிட்டு கோயிலை சுற்றி வருது பாருங்கள், வருது அப்படியே ஸ்லோவாக வரும். வந்தவுடனே இந்த இடத்துல அப்படியே நிற்கிங்க. மக்களும் ரெண்டாவது நாளும் பயங்கர கூட்டங்க. பாருங்கள் அப்படியே ஸ்டக்காகி அங்கேயே நின்றுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாரம்பரிய மோளங்கள் வந்து முதல்ல வந்துருச்சு, வந்து ஒரு பக்கமாக இடம். அதுக்கப்புறம் வந்து பம்பை பாருங்கள், இந்த இடத்துல ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ கொஞ்சம் தொலைவு வருது பாருங்கள்.
இதே மாதிரி தாங்க இந்த தூக்கு தேர் மட்டும் சாமி கோயிலுக்கிட்ட வந்த பிறகு தாங்க முக்கால் மணி நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈஸியாக சுற்றி வந்துடும் ஊர். ஆனால் கோயிலுக்கிட்ட வரும்போது மட்டும் இவ்வளோ நேரம் ஆகுங்க. நாம் வந்துடும் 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 எல்லா மக்களும் வெயிட் பண்ணுவாங்க, ஆனால் முடியாது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல வைக்கும்போது சமமான நிலையில தான் வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பக்கம் வந்து நல்லா சாயும் பாருங்கள். உங்களுக்கே இப்போ பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், ஏதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாயும். அப்படியே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டக்காக அப்படியே எல்லோரும் பிடிச்சி அப்படியே கரெக்டாக வச்சுருவாங்க. சாய் பாருங்கள், சாய் சாய் சாய். இந்த நேரத்தில் எல்லோரும் பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. சாமி வேறு இருக்கா, அதனால் வந்து அந்த பயம் அதிகமாகிடும். எல்லாம் ஓகே, நல்லா இறக்கி வச்சாச்சு. இது வந்து பகலில் ஒரு ட்ரிப் வந்துருச்சு பாருங்கள். சாமி கூட வர ஆரம்பிச்சிருச்சு இறக்கி வச்ச உடனே. அடுத்தது வந்து நைட்டில் ஒரு டைம் வரும். நாளைக்கு மதியம் தாங்க நல்ல சூப்பரான வேடிக்கை இருக்குது. அது என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். பாஞ்சாலியோடைய சேலையை எப்படி வந்து உருவாகுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்ட கதையை இந்த நானும் பார்க்கல, இன்னும் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பார்க்குறேன் பாருங்கள். இதில் பயங்கரமாக ஒரு 15-20 புடவை சுற்றிட்டு அவங்க அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு புடவையாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அவர் பாருங்கள் கீழே எவ்வளோ புடவை இழுத்து போட்டிருக்காருன்னு. அது போக இன்னும் 6-7 புடவை இருக்குது. அது இழுக்க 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 அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கதையில் தான் கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்மளும் நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த அதிர்ஷ்டம்லாம் எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கணும். அதனால தான் இந்த சின்ன வீடியோ நல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 8:30 மணிக்கு மேலே சாமி புறப்பட்டுருச்சு. ஏன்னா நைட்டில் லைட் இருக்காது, தூக்கு தேரில் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 68 அடிக்கு மேலே இருக்கும். அதனால் வந்து சைடில் இருக்கிற எல்லா ஒயரையும் அவுத்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து சாமி ஊரை சுற்றி வந்துட்டு இருக்குது. இது நைட் டைமுங்க. எல்லாம் சிம்பிளாக நைட்டில் ஒன்றும் அதிகமாக தெரியாது. நைட்டில் சிம்பிளாக அதே மாதிரி பாருங்கள். இது சுற்றி வரும்போது அதே இடத்துல தாங்க வைப்பாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகிடும் கிட்ட வர்றதுக்கு. அதுக்கப்புறம் சாமி கொண்டு வந்து பொறுமையாக வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எல்லோரும் நல்லா ஆண்டவ முடிஞ்சதில் எல்லோரும் வேண்டிட்டு அப்படியே மறுநாள் காலையில் திரும்பி கண்டினியூ பண்ணலாம்.